ஸ்டேட்டுங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு மட்டும் கிடையாது. ஸ்டேட்டுங்கிறது காவல்துறையும் குறிக்கும். இது மாதிரி ஆளுங்கெல்லாம் துப்பாக்கியில் சுடணும், நடு ரோட்டில் சுடணும். காவல்துறையினருங்கிறது சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கும் குற்றச்செயல்களை தடுப்பதற்குமான ஒரு துறை. அதை விடுத்துட்டு குறிப்பாக சட்டத்தின் பெயரால் ஒருத்தர் அழைச்சிட்டு போய் அவங்கள கொல்வதற்கு அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து ஏதேனும் காரணத்தினால இறந்து போறாருன்னா உடனடியாக அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த வழக்குல வந்து நாங்கள் விசாரணை பண்ணும்போது வேற ஏதாவது காரணத்துல இறந்துட்டாங்க.
போலீஸ் போயிட்டு அவரை கூப்பிட்டு வந்து அது போலீஸ் ஸ்டேஷன் கூட கூப்பிட்டு போல, வெளியே 3 இடத்துல வச்சு அது மாதிரி அடிச்சிருக்காங்க. அதுக்கான தேவை என்ன வந்தது?
காவல் நிலையத்தில் முறைப்படி விசாரித்து அது கூட வந்து யாரையும் அடித்து துன்புறுத்துவதற்கு சட்டம். இப்பொழுது நமக்கு வந்து அஜித்குமார் மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் யாராவது ஒரு நபர் அந்த மாதிரி lockup death என்று சொல்லக்கூடிய
நீதிபதி வந்து என்ன கேட்டிருந்தாரு, நீங்க ஏன் இடமாற்றம் பண்ணீங்க, நீங்க சஸ்பெண்ட் எல்லாம் பண்ணிருக்கணும்.
அவங்க வந்து அவர் மீது ஏற்கனவே மோசடிகள், குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட மோசடி, வேலை வாங்கி தருவதாகவும் வேறு சில காரணங்களும் அவங்க புகார்கள் நிறைய இருக்கு. டிஎஸ்பி எஸ்பியோட ஒப்புதல் இல்லாமல் காவல்துறையினுடைய அந்த தனிப்படை எப்படி விசாரணை செய்தது?
இல்லை சார், நான் ஏன் அதை கேட்குறேன்னா, இவங்க எவிடன்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்க. சப்மிட் பண்ணதுல வந்து டெம்பிள்ல வச்சு அடிச்சிருக்காங்க. ஆனா டெம்பிளோட சிசிடிவி காட்சி அவங்க கொடுக்கல.
இந்த அம்மா பொய் புகார் கொடுத்துட்டு அந்த அழுத்தத்தின் கீழ் இந்த அஜித்குமாரை விசாரித்தது யார்?
Nelli Voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் தொடர்ந்து நிறைய custodial death நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் அஜித்குமார் என்னும் இளைஞரை காவல்துறை கொடூரமாக தாக்கி கொலை பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவத்தை பற்றி விவாதிக்கிறதுக்காக நம்ம கூட வழக்கறிஞர் ஜெயக்கண்ணன் சார் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த மாதிரி கஸ்டடி டெத் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து அஜித்குமார்னு ஒருத்தர் அவருக்கு நடந்திருக்கு. இது நடக்கிறதுக்கு முதல்ல என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
பொதுவாகவே தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் கஸ்டடி டெத் என்று சொல்லக்கூடிய காவல் நிலையங்களில் மரணம் என்பது தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. இது என்ன காரணம் என்றால், விசாரணையில் ஒரு நபரை சட்டத்திற்கு புறம்பாக அழைத்து சென்று, அதாவது உங்களுக்கு சட்டப்படியான விசாரணை என்பது ஒரு 24 மணி நேரத்தில் முடிக்கணும். இல்லை அந்த விசாரணையை வந்து என்னென்னா அவர் மேலே குற்றம் இல்லைன்னா விடுவிக்கணும். இது ரெண்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு புறம்பாக அவங்க அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு கால அளவுக்கு மீறி அவரை விசாரணைங்கிற பேரில் துன்புறுத்துறதும் அடிக்கிறதும், அதன் பிறகு அதில் ஏதேனும் மரணம் ஏற்பட்டால் அதை மறைப்பதற்கான முயற்சிகளை செய்வது. ஒரு நபரை அழைத்து செல்லும் பொழுது அது குறித்து அவர் குடும்பத்துக்கு தகவல் சொல்லணும்னு சட்ட விதிகள் இருக்கு.
ஆமாம்.
ஆனால் அது மாதிரி இது எல்லா வழக்குகளையும் செய்யறது கிடையாது. இன்னொன்று, இது போன்ற வழக்குகள் பொதுவாகவே நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அடிப்படை என்பது குற்ற வழக்குகள், கிரிமினல் கேசஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வழக்குகளை அழைச்சிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா யார் மேலதிகாரிகளுக்கும் சொல்ல மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி குடும்பத்தினருக்கும் தகவல் தெரியாது.
ம்
இந்த விசாரணை எப்படின்னா அவங்க அணுகக்கூடிய விதம் என்னன்னா, அந்த வன்முறை, அந்த தேர்ட் கிரேடு உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது என்னன்னா அடிக்கிறது, துன்புறுத்துறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மனித உரிமைகளுக்கு மீறானதாக இருக்கு. இதனால என்னன்னா அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து ஏதேனும் காரணத்தினால இறந்து போறாருன்னா உடனடியாக அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த வழக்கில் வந்து நாங்கள் விசாரணை பண்ணும்போது வேற ஏதான காரணத்தில் இறந்துட்டாங்கன்னு மறைக்க பார்ப்பாங்க.
ம்.
இந்த அஜித்குமார் வழக்கை பொறுத்தவரை நடந்த விவரங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள்கிட்ட அழுத்தம் கொடுக்கப்பட்டதா, இல்லை இவர்களாவே விசாரித்தார்களா? இன்னொரு செய்தி என்னன்னா, காவல் நிலையத்தில் முறைப்படியான தகவல் கொடுத்து விசாரித்த மாதிரியே தெரியல.
அதான் சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா வாய்மொழி கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
27ஆம் தேதி அந்த அம்மா வந்து வாய்மொழி கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து போலீஸ் போயிட்டு அவரை கூப்பிட்டு வந்து அது போலீஸ் ஸ்டேஷன் கூட கூப்பிட்டு போல, வெளியே 3 இடத்துல வச்சு அது மாதிரி அடிச்சிருக்காங்க.
ம் வெளியிடத்துல
அதுக்கான தேவை என்ன வந்தது?
அதை தான் நான் என்ன சொல்றேன். இப்போ அஜித்குமார் வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நபர் புகார் கொடுத்தாங்க இல்லையா, அந்த லேடி அவங்க கொடுத்த புகாரில் ஏதேனும் வந்து உயர் அலுவலர்களுடைய அழுத்தம் இருக்குதா அப்படிங்கிற விசாரணை தனியாக நடக்குது.
ம். ம்.
இன்னொரு செய்தி என்னன்னா, ஒருவேளை அப்படியே கூட நீங்க சொல்லக்கூடிய ஒரு வாதத்திற்காக அஜித்குமார் அந்த நகையையோ இல்லை வேற ஏதேனும் குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் கூட இவர்கள் செய்ய வேண்டியது என்னென்றால் காவல் நிலையத்தில் முறைப்படி விசாரித்து, அது கூட வந்து யாரையும் அடித்து துன்புறுத்துவதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது.
ம். சட்டத்தில் இடம் இல்லை.
ஒருவேளை அந்த வழக்கில் தொடர்பு இருந்தாருன்னா உடனடியாக அவர் மேல முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு காவல்துறையின் சார்பாக மனு செய்து விசாரணையை நாங்கள் வந்து அதுக்கு பேர் நீதித்துறை விசாரணைன்னு பேர், அந்த கஸ்டடி எடுத்து அதன் பிறகுதான் விசாரணை பண்ணணும். இதுதான் வழக்கமான நடைமுறை.
ம்.
ஆனால் பொதுவாகவே தமிழ்நாட்டு காவல்துறையை பொறுத்தவரை குறிப்பாக குற்றவியல் வழக்குகளிலே இது போன்ற நடைமுறைகளை எப்பொழுதும் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். இப்பொழுது நமக்கு வந்து அஜித்குமார் மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் யாராவது ஒரு நபர் அந்த மாதிரி lockup death என்று சொல்லக்கூடிய காவல் நிலையத்தில் மரணங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. இது குறித்தெல்லாம் வழக்கறிஞர்கள் என்ற அடிப்படையில் நாங்களும் பல மனித உரிமைகள் போராட்டத்திலும் கூட சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, பல வழக்குகளும் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. என்னன்னா, இப்போ ஒரு சில காலம் போனதுக்கு பிறகு காவல்துறையோட இந்த நடவடிக்கையை வந்து நியாயப்படுத்தி சொல்லுவாங்க.
அவர் நடவடிக்கை எடுத்தன் பேர்ல ஃபர்ஸ்ட் நடவடிக்கை என்ன பண்ணாங்க, அங்க இருக்க காவல் அதிகாரி வந்து இடமாற்றம் பண்ணியிருந்தாங்க. நீதிபதி வந்து என்ன கேட்டிருந்தாரு, நீங்க ஏன் இடமாற்றம் பண்ணீங்க, நீங்க சஸ்பெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதன் பிறகு இப்போ இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அங்க இருக்க அந்த கீழே இருந்த தனிப்படை காவல்துறையை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதிகாரி
ஸோ மேலேருந்து அதிகாரிகள்கிட்ட அழுத்தம் வந்திருக்கும் இல்லையா, அவங்கள பத்தி எதுவுமே பேசவே இல்லையே, எதனால?
இப்போ உங்களுக்கு நகை திருட்டு இந்த மாதிரி ஏதாவது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னன்னா, ஒரு வழக்கில் விசாரிக்கும் போது அதில் வந்து தனிப்படை அதிகாரிகள்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க பேர் உங்களுக்கு யார் என்னன்னு தெரியாது.
ம்.
அந்த வந்து ஒரு காவல் நிலையத்தில் வந்து வெவ்வேறு காவல் நிலையங்களில் இதில் எக்ஸ்பர்ட், அவங்க வழக்குகள் விசாரிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அவங்கள வந்து ஸ்பெஷல் டீம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த தனிப்படை அதிகாரிகள் யாருங்கிறது மேலதிகாரிகளுக்கு தான் தெரியும்.
இப்போ இந்த வழக்கில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தனிப்படை நபர்கள், இன்னொன்று மேலதிகாரிகளுடைய நடவடிக்கைகள் இதில் என்ன அழுத்தம் என்பது நம்ம வெளிப்படையாக தெரியாது. இது அரசு தான் விசாரிக்கணும்.
Okay sir. இப்போ அவங்க வந்து சொல்றாங்க, இப்போ அந்த கேஸ் கொடுத்தாங்க இல்லையா நிக்கிதா, அவங்க மேலே வந்து ஒரு பண மோசடி வழக்கு வந்து இருக்கு.
ம் ம்
அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண மோசடி வழக்கு இருக்கு. மேபி இதுல அவங்களுடைய அரசு அதிகாரிகளுக்கும் இவங்களுக்கு ஏதாவது ஒரு தொடர்பு இருந்து அதன் பின்னழுத்தம் காரணமா அஜித்குமார் மேல இந்த ஏவுதல் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம்
அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
இப்போ இல்லை, நீங்கள் சொல்லக்கூடியது இப்போ அதாவது ஒரு புகார் கொடுக்கக்கூடிய நபருடைய பின்புலம் என்னென்னு, இப்போ நீங்களும் நானும் ஒரு புகார் கொடுக்குறோம்னா நம்ம அந்த வழக்கில் வந்து இப்போ இது தனிப்பட்ட ஒரு வழக்காக வைங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த நபர் குறிப்பிட்ட அந்த பெண்மணி எப்படிப்பட்ட ஆட்களாக இருக்குன்னா, அவங்க வந்து அவர் மீது ஏற்கனவே மோசடிகள், குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட மோசடிகள், வேலை வாங்கி தருவதாகவும் வேறு சில காரணங்களும் அவங்க புகார்கள் நிறைய இருக்குது.
ம்.
இன்னொரு செய்தி என்னென்னா, இந்த நபர் வந்து கொடுத்த புகார் இப்பொழுது உண்மையா பொய்யா? ஒரு புகார் கொடுக்குறாங்க, நான் வந்து என்னுடைய காருடைய சாவியை அவங்க கொடுத்து அந்த காரை வந்து அவர் எடுத்துகிட்டு போனார், அதில் நகைங்க இருந்தது, அந்த நகையை திருப்பி வரலங்கிறது புகார்.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, நகைகள் எடுக்கப்பட்டதா இல்லையாங்கிறது இதுக்கான செய்தி இப்போ முழுமையாக இன்னும் விசாரணையிலே வரல.
ம்.
அதன் பிறகு என்ன சொல்கிறாங்க, அந்த அவங்களுடைய தாயாருக்கு வந்து அந்த வீல் சேரை கொண்டு வரதில் அவங்க இடையில பேரம் நடந்ததாகவும் அவர் 500 ரூபாய் கேட்டார், இவங்க 200 ரூபா தரேன்னு சொன்னாங்க. இப்படி ஒரு குற்றச்சாட்டு.
ம்.
ஆக அங்கே நடந்தது என்னங்கிறது அந்த பெண்மணியை விசாரித்தா தெரியும். அவங்க வந்து இப்போ தலைமறைவாக இருக்காங்க.
ம்.
புகார் கொடுத்த நபர் மீது இப்பொழுது குற்றச்சாட்டு எழுந்திருப்பதால் அவரையும் தீர விசாரிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அந்த பெண்ணையும் அவரது தாயாரையும் அங்கே நடந்த விவரங்களை கேட்க வேண்டும். இன்னொன்று, அந்த அம்மா பொய் புகார் கொடுத்துட்டு அந்த அழுத்தத்தின் கீழ் இந்த அஜித்குமாரை விசாரித்தது யார்? அவங்க பத்திரிகையிலும் ஊடகங்களையும் சொல்லக்கூடிய செய்தி, அந்த அம்மாவுக்கு அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ், இந்த புகார்தாரருக்கு ஏதோ அவங்களுக்கு IAS அதிகாரிகள் லெவலில் அவங்களுக்கு பழக்கம் இருப்பதாகவும் அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக காவல்துறையினர் தன்னிச்சையாக எடுத்துக்கிட்டது, மேலதிகாரிகளுடைய ஒப்புதல் இல்லாமல் அங்கிருந்த நபர்கள் எடுத்துக்கிட்டதா சொல்றாங்க.
ம். ம். சரி, இப்போ நீங்க சொன்னபடி மேலதிகாரிகள் இல்லாம தன்னிச்சையா பண்ணாங்கன்னும் போது, அப்போ அவங்க வந்து தனிப்படை பிரிவுல தானே வராங்க.
ம் ஆமா.
அவங்க தனிப்படை பிரிவுல இருக்கும்போது அவங்க எப்படி தானா செயல்பட்டு இருக்க முடியும்? அதுவும் காவல்துறைக்கு கூட்டு போகாம தனியா வெளியே வச்சு அடிச்சிருக்காங்கன்னும் போது.
ம் அதுக்காக தான் உங்களுக்கு அந்த தனிப்படையை வந்து கையாளக்கூடிய டிஎஸ்பி எஸ்பி லெவலில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா அரசு சொல்கிறாங்க.
ம்.
அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அதே சந்தேகம் தான், டிஎஸ்பி எஸ்பியோட ஒப்புதல் இல்லாமல் காவல்துறையினுடைய அந்த தனிப்படை எப்படி விசாரணை செய்திருக்கும்?
ம். ஆமா.
ஏன்னா தனிப்படையை வந்து உங்களுக்கு கையாளக்கூடியது வந்து ஒரு ஆய்வாளரோ அல்லது காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய எஸ்ஐயோ கிடையாது.
ம்.
ஒரு அந்த அந்த அதிகார மட்டத்தில் உங்களுக்கு தனிப்படையை விசாரிக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுப்பது வந்து டிஎஸ்பி எஸ்பி லெவலில் உள்ள மாவட்ட குற்றப்பிரிவு. அவர்கள் இதற்கான அனுமதியை கொடுத்தார்களா?
ம்.
இல்லை ஸ்பெஷல் டீம் தானே, அதாவது ஒரு நபருக்கு வந்து உடனடியாக ஸ்பெஷல் டீம் வந்துடாது. எவ்வளவோ வழக்குகள் விசாரிக்க முடியாமல் இருக்குது, எவ்வளவோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அந்த வழக்குகளுக்கெல்லாம் அவ்வளோ அவசரம் இல்லை. இது சாதாரண ஒரு பெட்டிஷன், இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வாய்மொழி புகார், எழுத்துப்பூர்வமாக கூட இல்லை.
ம்.
உங்களுக்கு இன்னொன்று நடைமுறையும் சொல்லிடுறேன். ஒரு வழக்கு குறித்து நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா அதற்கு வந்து உங்களுக்கு முதல்ல மனு ரசீதுன்னு பேர், அதாவது சிஎஸ்ஆர்னு சொல்லக்கூடிய அந்த வழக்கினுடைய புகாரை முதல்ல பதிவு பண்ணணும்.
ம்.
பதிவு பண்ணதுக்கு பிறகு அதற்கான ஒரு உரிய நம்பர் கொடுப்பாங்க. இந்த அடிப்படையில் தான் ஒரு வழக்கு விசாரிக்க முடியும். அடுத்ததாக அதில் முகாந்திரம் இருந்தால் அதில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யும். ஒருவேளை அந்த சிஎஸ்ஆர்ல வந்து நீங்கள் அந்த புகாரில் வந்து பொய்யான தகவல்னா சிஎஸ்ஆர் அடிப்படையிலே அது முடிவு செய்யப்படும். இல்லை வந்து இரண்டு தரப்பிலும் சமரசமாக போனால் கூட அதிலே முடிச்சிருவாங்க. எடுத்தெடுப்பிலே முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட முடியாது.
ம்.
இந்த வழக்கை பொறுத்தவரை வாய்மொழியாக சொல்லப்பட்டதா, எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்டதா, இல்லை என்னங்கிறத முழுமையான தகவல் இல்லை. ஆனாலும் கூட ஒரு உயிர் பறி போய் இருக்கிறது. இப்போ அஜித்குமார்னு இல்லை, இதற்கு முன்பு நிறைய வந்து குறிப்பாக இளைஞர்களை காவல் நிலையத்தில் அழைத்து சென்று விசாரணை என்ற பெயரில் கொல்லப்பட்ட பல சம்பவங்கள் உண்டு.
ம்.
சென்னை மாநகரிலே நிறைய உண்டு.
ஆமாம் சார், இப்போ சென்சஸ் படி பார்த்தா 21, 22 கிட்டத்தட்ட 106 custodial death தமிழ்நாட்டில் மட்டுமே நடந்திருக்கு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், இருக்கு, நடந்திருக்கு.
வெளிவந்தது நமக்கு இது ரெண்டு.
ஆமாம்
இப்போ இதுக்கு முன்னாடி நமக்கு இதுக்கு முன்னாடி தெளிவாக தெரிஞ்சது சாத்தான்குளம்.
ஆமாம் ஆமாம்.
சாத்தான்குளம்க்கு அப்புறம் இந்த ஒரு விஷயம் வந்து தெளிவாக தெரிஞ்சது. இதுக்கு இடையில நடக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு அரசாங்கத்துலேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இதை பற்றி ஏன் பெருசாக இது ரெண்டு தவிர்த்து பெருசாக பேசப்படலையே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இன்னொன்று நமக்கு அதற்கு பொதுமக்களுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம காவல்துறையினுடைய நடவடிக்கைகளை வந்து அந்த நேரத்தில் பேசுவோம்.
ம்.
அந்த வழக்கு நடக்கும்போதோ இல்லை அந்த பிரச்சனை நடக்கும்போதோ அது சம்மந்தமான வந்து உங்களுக்கு பரபரப்பான பல பேச்சு நடக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு குறித்தோ யாரும் நம்ம அதை கவலைப்பட மாட்டோம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு பல வேலைகள் இருக்குது.
ம்.
ஆனாலும் கூட இது போன்ற வழக்குகளை, குறிப்பாக இது போன்ற குற்றச்சாட்டுகளை விசாரிக்கக்கூடியது அரசினுடைய கடமையாக இருக்கிறது. இன்னொன்று, மனித உரிமைகள் அமைப்புகள் வந்து ஆணையங்கள் லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நடவடிக்கைகள் இது போன்ற நபர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறையினருங்கிறது சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கும் குற்றச் செயல்களை தடுப்பதற்குமான ஒரு துறை. அதை விடுத்துட்டு குறிப்பாக சட்டத்தின் பெயரால் ஒருத்தரை அழைச்சிட்டு போய் அவங்கள கொல்வதற்கான ஏவல் துறை அல்ல. அதை தான் நம்ம திரும்ப சொல்கிறோம்.
சார், இப்போ அந்த அஜித்குமார் கேஸ்க்கு வருவோம். அஜித்குமார் அதாவது இவங்க காவல்துறை போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு தனிப்பட்ட ஒருத்தரை வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணும்போது என்னென்னலாம் ஃபார்மாலிட்டிஸ் பண்ணணும், அங்கே என்ன அத்துமீறல் அவருக்கு நடந்திருக்கு, அதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கா சார்?
குறிப்பாக நாம் அந்த தகவல்களை தெரிஞ்சதன் அடிப்படையில் பொதுவாக ஒரு புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே சொல்லும்போது, இப்போ ஒரு காவல் நிலையத்துக்கு நீங்கள் அழைச்சிட்டு போகணும்னா ஒருவேளை அவர் பணியிடத்தில் இருந்தாருன்னா அங்கே உள்ள அதிகாரிகள்கிட்ட, அவங்களுடைய உயர் அலுவலர்கிட்ட, இப்போ அவர் கோயிலில் பணிபுரிகிறேன் செக்யூரிட்டினா செக்யூரிட்டியில் ஒரு ஆஃபீஸ் இருக்கும், இவர் அந்த விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறோம்னு சொல்லியிருக்கணும்.
ம். ம். ம்.
அடுத்ததாக அவங்க குடும்பத்துக்கு ஒரு தகவல் சொல்லணும்.
ம்.
இந்த நபரை இந்த குறிப்பிட்ட புகாருக்காக நாங்கள் அழைச்சி செல்கிறோம், அங்கே போய் விசாரணை நடத்துகிறோம். இங்கே நடந்தது அவர் எதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க, காவல் நிலையத்தில் வச்சு விசாரிக்கலைங்கிறாங்க.
ம்.
அந்த கோயிலில் வந்து கோசாலைங்கிற ஒரு பகுதியில் தனியாக வந்து அந்த மாடுகள்லாம் அவங்களை வளர்ப்பாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு பகுதியில் வச்சு தான் விசாரணைங்கிற பேரில் அடித்து துன்புறுத்திருக்காங்க.
ம்.
அதற்கான காணொலிகள் தான் இப்போ அவர் நண்பர் எடுத்ததாக சொல்லக்கூடிய அந்த காணொலிகள் வெளியில் வந்திருக்கு.
ம். சார், இப்போ அந்த காணொலிக்கு ஒரு கேள்வி. இப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியால அந்த காணொலி லீக் ஆயிடுச்சு. கோர்ட்ல வந்து அது எவிடன்ஸா நம்ம கன்சிடர் பண்ணுவாங்களா?
பொதுவாக இப்போ என்னென்னா, நம்முடைய இப்போ சட்டத்தினுடைய இப்போ புதிதாக அந்த சட்ட திருத்தத்தின்படி முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ மெசேஜோ வீடியோ மெசேஜோ ஆவணங்களாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது, எவிடன்ஸ் கிடையாது. இப்பொழுது வந்திருக்கிற சட்ட திருத்தத்தின்படி, அதாவது தகவல் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் வரக்கூடிய அனைத்து விதமான காணொளிகளும், இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆடியோ மெசேஜ்னு சொல்லக்கூடிய வாய்வழி செய்திகளும் ரெக்கார்டிங்ஸ் இருந்துச்சுன்னா அதை என்னுடைய உண்மைத்தன்மை குறித்து நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்கிறார்.
அது இந்த வீடியோவோட உண்மைத்தன்மையை அறிஞ்சிட்ட பிறகுதான் அது ஏற்றுக்கொள்ளப்படும்.
பண்ண முடியும். ஏன்னா அதை வந்து உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மார்ஃபிங்காக இருக்கலாம், இல்லை ஏஐ தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் அதை முதல்ல வந்து அது உண்மையானதாங்கிறது இன்றைக்கி டெக்னாலஜியில் தெரியும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு காணொலி காட்சிகளையும் அந்த வரக்கூடிய வாய்வழி செய்திகளையும் ரெக்கார்டிங்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஆவணங்களை அதன் அடிப்படையில் அவர் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இப்பொழுது இருக்கிறது.
Okay sir. Sir, அந்த எவிடன்ஸ் பற்றி இன்னொரு கேள்வி. அந்த அந்த எவிடன்ஸ் எடுத்த அவரோட ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம். ஓகே.
இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
ஸோ ஜட்ஜு வந்து 1ஆம் தேதி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கும் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
இன்னமும் அதுக்கான பாதுகாப்பு வழங்கப்படலை அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
இது வந்து என்னன்னா, அரசே முன் வந்து அவருக்கு காவல்துறையில் வேற ஏதாவது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். என்ன காரணம்னா, அவருக்கு வந்து காவல்துறை சார்பாகவோ இல்லை காவல்துறையினர் அந்த அதாவது இப்போ அவங்களுக்கு சிறை சென்றிருக்காங்க இல்லையா, காவலர்கள் குடும்பத்தினர் சார்பாகவோ ஏதேனும் உங்களுக்கு அச்சுறுத்தலோ பயமுறுத்தலோ இல்லாமல் இருப்பதற்கு அந்த குறிப்பிட்ட நபருக்கு அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் விதி.
ம் ம் ம்
அது நீதிமன்றத்தின் மூலம் இன்னும் கொடுக்கறதுங்கிறது நீதிமன்றத்துக்கு எடுத்த எடுப்பிலே கொடுக்க முடியும். இப்போதே அரசு பாதிக்கப்பட்ட நபருக்கு எப்படி இவங்களே முன்னின்று எல்லாத்தையும் செய்கிறாங்களோ அந்த நபர் அவர் என்னன்னா அரசுக்கு உதவும் வண்ணம் தான் இந்த செயலை செஞ்சிருக்கார்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா அவர் என்னன்னா அவருடைய செயல் என்பது அதுதான் உண்மையை கொண்டு வந்திருக்கு.
ம்
அப்போ அவருக்கு வந்து உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய, குறிப்பாக காவல்துறையினுடைய கடமையாக நான் நினைக்கிறேன்.
அதான் சார், அது நடவடிக்கை அந்த காவல்துறை அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இன்னும் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலையே, அது எந்த காரணமா இருக்கும்?
அல்ல, அது ஒருவேளை தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் கொடுக்கலன்னா நீதிமன்றம் அதற்கான வழக்கை தானாகவே முன் வந்து இப்போ ஏற்கனவே அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, அஜித்குமாருடைய வழக்கு.
ம்
அதனால அவருடைய நண்பருக்கும் பாதுகாப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை சார், நான் ஏன் அதை கேட்குறேன்னா, இவங்க எவிடன்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
சப்மிட் பண்ணதில் வந்து டெம்பிளில் வச்சு அடிச்சிருக்காங்க. ஆனால் டெம்பிளோட சிசிடிவி காட்சி அவங்க கொடுக்கல. போலீஸில் அவங்க கூட்டே போல போலீஸோட சிசிடிவி காட்சி கொடுத்துருக்காங்க.
கொடுக்கல கொடுக்கல.
அந்த வகையில் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இவங்க ஏதோ ஒரு வகையில் எவிடன்ஸ் அழிக்க பார்க்குறாங்கன்னு தானே ஒரு அர்த்தம். இப்போ இவங்க பாதுகாப்பு கொடுக்காததையும் நம்ம இதை கன்சிடர் பண்ணும்போது இவங்க ஏதோ ஒரு வகையில் இருக்கிற ஆதாரத்தை அழிக்கிறதுக்கான டைம் எடுத்துக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாமா?
உண்மை உண்மை. அதாவது என்னன்னா, நீங்க சொல்றது என்னன்னா, ஒருவேளை இவருக்கே கூட பாதுகாப்பு இல்லாத சூழல், அந்த குறிப்பிட்ட அவர் அந்த கொடுத்துருக்கிற ஆவணங்களுக்கு, குறிப்பாக அவருடைய எவிடன்ஸுக்கு நாளைக்கு உண்மைத்தன்மைக்கு கூட பிரச்சனைகள் வரலாம்.
ம்
அதனால தான் நான் என்ன சொல்றேன், இப்போ வந்து வழக்கு சிபிஐக்கு போயிருக்கு. சிபிஐக்கு போயிருக்கும்போது அதற்கு முன்பாகவே அந்த குறிப்பிட்ட நபருக்கும் அவர் கொடுத்த அந்த அவருடைய எவிடன்ஸுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டியது அரசினுடைய கடமை.
ஸோ அது சீக்கிரம் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
ம்.
என்னன்னா, இது சிபிஐக்கு உடனடியாக முதலமைச்சர் மாற்றி வந்து உங்களுக்கு உத்தரவிட்டது வந்து நீதிமன்றத்தினுடைய கண்டனத்திலிருந்து இந்த வழக்கு சரியான முறையில் செல்லும்ங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
அந்த அடிப்படையில் அஜித்குமாருங்கிற இந்த நபருடைய அந்த மரணம்தான் இதுவரை காவல் நிலையத்தில் நடைபெற்ற மரணங்களில் கடைசி மரணமாக இருக்க வேண்டும்.
ம்.
தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் முன்னின்று இனி எந்த நபருக்கும் இப்படி ஏற்படக்கூடாது என்பதை நம்முடைய தொலைக்காட்சி வாயிலாக தெரிவித்தோம்.
சார், இப்போ நீதிமன்றம் கண்டிச்சதை பற்றி சொல்றீங்க. அவர் வந்து ஒரு ஜட்ஜு வந்து 2 ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். போலீஸ் ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? அது கரெக்டான ஸ்டேட்மெண்ட் மாதிரி தனிப்பட்ட முறையில் எனக்கு தோணுது. ஸோ ஆர்கனைஸ்டு மர்டர் அப்படின்றதையும் அவர் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. ஸோ அது எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அது உங்களுக்கு நீதிபதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினருடைய அந்த அத்துமீறல்களை, குறிப்பாக அவர்களுடைய செயல்பாடுகளை உள்ளடங்கி அவர்களும் நீதிமன்றத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த அடிப்படையில் இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பிரயோகம் வேணால் கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம்.
ம்.
போலீஸ் ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படிங்கிறது என்னென்னா, காவல்துறையினரே முழுமையாக ஈடுபட்டார்களா அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த குறிப்பிட்ட வழக்கில், அஜித்குமார் வழக்கில் இது போன்ற சம்பவம் நடைபெற்றது வந்து காவல்துறையினர் யாருக்கும் சொல்லாமல் அவர்கள் அமைப்பு ரீதியாக செய்த குற்றமாகத்தான் அர்த்தம்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் நீதிபதி அவர்கள் சொன்னது சரியான சொல்லாக நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுதான் இந்த அடிப்படையை வந்து இந்த வழக்கை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது அவருடைய அந்த அறச்சீற்றம் தான் இந்த வழக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு.
இல்லைன்னா இந்த கேஸ் வந்து வெளியே தெரிஞ்சிருக்காது இல்லையா?
ஆமாம், வெளியில் தெரிஞ்சிருக்காது. நீதிபதி அவர் எடுத்த அந்த அன்றைக்கு எடுத்த அந்த முடிவு, குறிப்பாக அரசுக்கு கொடுத்த உத்தரவு தான் இந்த வழக்கினுடைய முன்னேற்றமாக நான் கருதுகிறேன்.
Okay sir. இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருந்தாரு, the state killing its own citizen அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டை சொல்றாரு. அது யாரை மென்ஷன் பண்ணி சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த இடத்துல ஸ்டேட்டுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு மட்டும் கிடையாது.
ம்.
ஸ்டேட்டுங்கிறது காவல்துறையும் குறிக்கும்.
ம்.
இப்போ எங்களுடைய நீதிமன்ற ஆவணங்களில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட நபர் வந்து ஒரு யாரேனும் ஒரு XRY அவர் அந்த வழக்கு தொடர்றாருன்னா அவர் யார் மீது வழக்கு தொடர்றாரோ ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு.
ம்.
காவல்துறையினுடைய பேரை பார்த்தீங்கன்னா state representative inspector of police or SI of police representative by state அப்படின்னு தான் வரும்.
ம்.
அந்த அடிப்படையில் பாருங்க, அவர் சொல்லுகின்ற வார்த்தை அந்த மாநிலங்கிறத நீங்கள் எப்படி பார்க்கணும்னா அரசு, காவல்துறை, அது சார்ந்த எல்லா துறைகளையுமே குறிக்கும்.
ம்.
அதுதான் எங்களுக்கு ஸ்டேட்டுங்கிற அடிப்படைக்கு அந்த அந்த வார்த்தைக்கான அர்த்தம். சட்டப்படியான பொருள் என்னவென்றால் அது அந்த குறிப்பிட்ட துறையை குறிக்கும்.
இப்போ உங்களோட ஸ்டைலில் போய் விசாரிக்கிறேன் அப்படின்ற பேரில் இப்போ எங்கள் வீட்டில் திருடிட்டாங்க, ஒரு திருட திருடிட்டான்னா நான் இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நகையை வாங்கி கொடுக்குறதுக்கு அவங்க கையை உடைச்சோ இல்லை காலை உடைச்சோ அவங்க வாங்கிடுறாங்க.
ம் ம் ம்.
ஸோ அந்த இடத்துல வந்து போலீஸ் வந்து ஸ்டார்டிங்கே அந்த அந்த ப்ராசஸ் தான் பண்ணுறாங்க. இதனுடைய எண்டு தான் வந்து இப்போ அந்த lockup death வரைக்கும் வந்திருக்கு. இதை முன்னாடியே தவிர்க்கலாமே, இது இப்படி பண்ணி தான் அதை வெளிக்கொண்டு வரணும்னு என்ன இருக்கு?
அது அவசியம் இல்லை. அதாவது என்னன்னா, ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இவர்கள் தான் முடிவானதுக்கு பிறகு அவர்கள்ட்ட இருந்து நேர்மையான விசாரணை செய்ய முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, அதுதான் தவறுங்க.
ம்.
சட்டப்படியான விசாரணை செய்ய முடியுங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது காவல்துறை இது போன்ற அடுத்த லெவல் அந்த ப்ராசஸ் வேணாங்கிறது தான் என்னுடைய செய்தி. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வாய்ப்புகள் சட்டப்படியாக இருக்கும்போது அப்படி சட்டத்துக்கு புறம்பாக செயல்படும் போது காவல் நிலையங்களும் மற்றதெல்லாம் நீதிமன்றத்தில் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றாங்க.
ம்.
இப்போ இந்த இடத்துல வந்து கை கால்களை உடைக்கிறோம் போகிறோம் வரோம்னு சொல்கிறாங்க இல்லையா, பொதுமக்கள் மற்ற விவரங்களை சொல்கிறாங்க இல்லையா, இது மாதிரியான ஆளுங்கள்லாம் கை காலை உடைச்சி தான் போடணும், இது மாதிரி ஆளுங்கள்லாம் துப்பாக்கியில் சுடணும், நடு ரோட்டில் சுடணும், இப்படின்னு ஒரு சில சென்டிமெண்ட்டான வார்த்தைகளை பொதுமக்கள்கிட்ட வரும் ஒரு சில குற்றச்செயல்.
ம்.
ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்தவரை இது போன்ற செயல்களை அனுமதிப்பதில்லை. வழக்கு என்று வந்துவிட்டால் சட்டப்படி தான் நீங்கள் அணுகணும். எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அந்த குற்றவாளி அப்படிங்கிற வார்த்தையை ஒரு வழக்கினுடைய தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கு பிறகுதான் ஒரு குற்றவாளி. முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதாலேயோ காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை செய்யப்பட்டதாலேயோ அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட நபர்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
அவர் வழக்கில் வந்து உங்களுக்கு தண்டனை அடைந்ததுக்கு பிறகுதான் அவரை குற்றவாளி என்று சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான இவ்வளவு அந்த அந்த அதிகாரத்தை காவல்துறைக்கு யார் கொடுத்தது அப்படிங்கிற கேள்வி வருது.
சார், இப்போ இதுல காவல்துறை முழுமையான ஒத்துழைப்பை கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கா சார்? ஏன்னா அவங்க எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணல, ஃபைல் பண்ண எஃப்ஐஆர்லையுமே வந்து அவங்க முழுமையான விவரத்தை கொடுக்கல. ஜட்ஜுமே அதை தான் கேட்குறாரு. நீங்க வந்து ராட் பைப்பால் அடிச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க, டெம்பிள் ஃபுட்டேஜை சப்மிட் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அவங்களே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இப்படி பண்ணும்போது ஜட்ஜ் என்ன கேட்குறாருன்னா, இதை வச்சுட்டு நான் எப்படி ட்ரையல் பண்ணுவேன், ட்ரையல் நெக்ஸ்ட் எப்படி மூவ் பண்றது, நீங்க எவிடன்ஸே முழுமையாக சப்மிட் பண்ணல அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ அப்போ அவங்க முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை தானே, அந்த அவநம்பிக்கை தானே நம்ம கிட்ட வருது.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய கேள்வி, இப்போ உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி கேட்டிருக்காரு.
ம்.
அடுத்து கீழ்நிலையில் மேஜிஸ்ட்ரேட் லெவலில் இல்லாத தான் நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ண முடியும்.
ம்.
அங்கே தான் நீங்கள் போய் முதல் தகவல் அறிக்கை குறித்தோ மற்ற இப்போ நீதிபதிகள் கூட உயர்நீதிமன்றம் அவங்களுக்கும் ஒரு வரையறை உண்டு.
ம்.
வழக்கு குறித்து பேசுறதுக்குன்னா உங்களுக்கு கீழ்நிலை நீதிமன்றம், குறிப்பாக விசாரணை நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய அந்த உங்களுக்கு அந்த ப்ராசஸை குறிப்பாக நடைமுறைகளை வந்து கண்காணிக்க முடியும்.
ம்.
ஆனால் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ட்ரையல் நடத்த முடியாது.
ம்.
வழக்கு விசாரணை என்பது கீழ்நிலை நீதிமன்றத்தில் தான் நடக்கும். அதை வந்து உங்களுக்கு சிபிஐ கண்காணிக்கும், சிபிஐ தான் விசாரிக்கும், அதில் எதுவும் மாற்றம் கிடையாது.
ம்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது வந்து எல்லாருமே சென்சிட்டிவாக பேசுகிறாங்க, பரபரப்பாக பேசுகிறதுனால எல்லா செய்திகளும் வரும். என்னை பொறுத்தவரை இந்த நடைமுறையை சரியான முறையில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அடுத்த கட்டத்தை கொண்டு போகும்போது தான் தெரியும் காவல்துறை ஒத்துழைப்பு உண்டா இல்லது வந்து மற்ற தமிழ்நாடு அரசுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதா என்றால் நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை.
ம். Okay sir. இந்த கேஸ்ல வந்து மதுரை உயர்நீதிமன்றமே வந்து முன் வந்து அதை எடுத்ததுனால நமக்கு வெளியே தெரிஞ்சிருக்கு.
உயர்நீதி வழக்கு எடுத்துருக்கோம். ஆமாம்,
ஸோ இது தெரியாம நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
எத்தனையோ பேர்.
இதுக்கு முன்னாடி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கெல்லாம் நடந்துச்சு இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதுல எந்த நிலவரத்துல இருக்கு, அதோடைய கேஸ் உண்மைத்தன்மை இப்போ யார் விசாரிச்சுட்டு இருக்கா? அது நம்ம அந்த இஷ்யூ வந்தப்போ நம்ம பேசினோம், அதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி மறந்துட்டோம். அதே மாதிரி இதுவும் மறைக்கப்பட்டுருன்ற மாதிரி தானே நமக்கு தோணுது.
ஏற்கனவே நீங்கள் சொன்னக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி மீதான பாலியல் அத்துமீறல் நம்ம சென்னையில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட நபருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அதனால் வந்து வழக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வெளிப்படையாக வந்து அதை அந்த நேரத்தில் நடக்கும்போது பரபரப்பாக இருக்கும்போது அதே மாதிரி வராத இருந்தால் கூட ஒரு வழக்கு நடக்கும்போது அது குறித்து நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய நடைமுறைகளை உங்களுக்கு செய்தித்தாள்களையும் மற்ற ஊடகங்களையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இந்த வழக்கை பொறுத்தவரை இதே அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த பரபரப்பு இல்லைன்னா கூட அது குறித்து வந்து உயர்நீதிமன்றம் கண்காணிக்கணும்னு நான் சொல்கிறதுக்கான காரணம், எத்தனையோ வழக்குகள் வந்து உங்களுக்கு காவல் நிலையத்தில் வந்து அந்த lockup death என்று சொல்லக்கூடிய அந்த காவல்துறையின் கீழ் நடக்கக்கூடிய மரணங்களை மூடி மறைக்க பார்த்திருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் இந்த வழக்கு அப்படி இருக்காது. இதை உயர்நீதிமன்றம் அந்த அளவிற்கு விட்டுவிடாது, கண்காணிக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை.
ம். Okay sir. இப்போ அந்த உயர்நீதிமன்றத்தில் இருக்கவர் ஜட்ஜ் வந்து சுப்பிரமணியம் சார் இல்லையா?
SM Subramaniam.
So அவரு இந்த கேஸில் அவர் ஏதாவது மாற்றம் பண்ணக்கூடிய அதிகாரம் ஏதாவது வருமா? ஏன்னா கேஸ் மூவ் ஆகும்போது தமிழ்நாடு அரசுல அவங்க வந்து நேரடியாக இன்வால்வ் ஆகும்போது ஜட்ஜை மாற்றிட்டு வேற ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்கோ இல்லை இந்த கேஸை வந்து திசை மாற்றம் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கா?
இந்த இடத்துல என்னென்னா, இப்போ நம்ம ஓரளவிற்கு மேலே வந்து நீதித்துறையில் உள்ள நடைமுறைகளையோ அங்கே இருக்கக்கூடிய அந்த மாற்றம் குறித்து தலைமை நீதிபதி செய்வதை நம்ம விமர்சனம் பண்ண முடியாது.
ம்.
அதே நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இது என்னென்னா, இவர் இந்த வழக்கை விசாரிக்கும் போது ஒருவேளை இவருக்கு வந்து இப்போ உங்களுக்கு ரோல் கால் சிஸ்டத்தில் தான் எங்களுக்கு யார் யாரெல்லாம் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போடுறது, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கமாக நடக்கும்.
ம்.
இந்த வழக்கில் வந்து இவர் தான் விசாரிக்கணும்னு யாரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ம்.
தலைமை நீதிபதிக்கு அந்த அதிகாரம் உண்டு. SM Subramaniam justice அவர்கள் இல்லைன்னா கூட வேற ஒரு நீதிபதி விசாரிப்பார்.
ம்.
அந்த நீதிபதியும் உயர்நீதிமன்றத்தினோட நீதியரசராகத்தான் இருந்தார்களோ, தமிழ்நாடு அரசுக்கோ இல்லை காவல்துறைக்கோ ஒத்துழைத்து அவர்கள் பக்கம் வந்து சாய்ந்து விடக்கூடிய நீதிபதியாக இருக்க மாட்டார்.
ம்.
நீதித்துறை என்பது தனித்து இயங்கக்கூடியது. அந்த அடிப்படையில் இந்த வழக்கில் SM Subramaniam justice அவர்கள் மட்டுமல்ல, எந்த நீதிபதி வந்தாலும் சரியான முறையில் செயல்படுவார். நீதித்துறையின் மீதான நம்பிக்கை அதுதான். அதனால் வந்து நம்ம என்னன்னா, இந்த நீதிபதி தான் விசாரிக்கணுங்கிறது யாரும் கட்டாயப்படுத்தி சொல்ல முடியாது.
ம்.
இந்த நேரத்தில் இப்போதைக்கு அவர் விசாரிக்கிறார். ஒருவேளை இந்த பெஞ்சு மாறும்போது இன்னொரு நீதிபதி வரலாம், அவரும் இந்த வழக்கை சரியான முறையில் தான் கொண்டு போவாங்க.
ம்.
இது நீதித்துறை நடவடிக்கையில் அதுதான்.
ம்.
இதில் வந்து தமிழ்நாடு அரசோ மற்றவர்களோ தலையீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. அப்படி செஞ்சாலும் மக்கள் மன்றத்தின் முன்பு தெரியும்.